2 நாள் இடைவெளிக்கு பிறகு நாடாளுமன்றம் இன்று மீண்டும் கூடுகிறது. இதில் முக்கிய மசோதாக்களை நிறைவேற்ற மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் கடந்த ஜூலை 21ஆம் தேதி தொடங்கியது. நாடாளுமன்ற இரு அவைகளும் இன்று மீண்டும் கூடவுள்ள நிலையில் மக்களவையில் பரிசீலனைக்காக தேசிய விளையாட்டுகள் நிர்வாக மசோதா பட்டியலிடப்பட்டுள்ளது. முக்கியத்துவம் வாய்ந்த இந்த மசோதா பல்வேறு விளையாட்டு அமைப்புகளின் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்வதாகும். இதேபோல தேசிய ஊக்கமருந்து சட்ட திருத்த மசோதாவையும் பட்டியலிடப்பட்டுள்ளது. மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை 6 மாத காலத்திற்கு நீட்டிப்பதற்கான தீர்மானம் மாநிலங்களவையில் பட்டியலிடப்பட்டுள்ளது. நாட்டில் முதன்முறையாக நடைபெறும் பிம்ஸ்டெக் பாரம்பரிய இசை விழாவை புதுதில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இன்று மாலை தொடங்கி வைக்கிறார். இந்தியா, வங்கதேசம், பூட்டான், மியான்மர், நேபாளம், இலங்கை மற்றும் தாய்லாந்து ஆகிய நாடுகளைச் சேர்ந்த கலைஞர்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கின்றனர். இந்திய கலாச்சார உறவுகள் கவுன்சில் ஏற்பாடு செய்துள்ள சப்தஸ்வரம் 7 நாடுகள் ஒரு மெல்லிசை என்ற விழா 7 பிம்ஸ்டெக் நாடுகளின் தனித்துவமான இசை மரபுகளை கொண்டாடும் வகையில் நடைபெறவுள்ளது. உத்தரப்பிரதேசம், பீகார் உள்ளிட்ட மாநிலங்களில் பெய்து வரும் கனமழை காரணமாக கங்கை, யமுனை ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் வெள்ள அபாய எச்சரிக்கை 17 மாவட்டங்களுக்கு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இப்பகுதிகளில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் நடைபெற்று வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். உத்தரப்பிரதேசத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளன. 37 தாலுகாக்கள் மற்றும் 402 கிராமங்கள் பாதித்துள்ளதால் 84,000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கடும் அவதியடைந்துள்ளனர். அதேபோல் கான்பூர் நகர், லகிம் கரி, ஆக்ரா, ஔரியா உட்பட 17 மாவட்டங்கள் வெள்ளத்தின் தாக்கத்தை எதிர்கொண்டுள்ளதாக அரசு தெரிவித்துள்ளது. தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் நிவாரண மற்றும் மீட்புப் பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். எப்பொழுது தேர்தல் வந்தாலும் ஆளும் திமுக அரசை மக்கள் தூக்கி எறிவார்கள் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமிக்கு நெல்லையில் உள்ள நயினார் நாகேந்திரன் வீட்டில் சிறப்பு சைவ விருந்து அளிக்கப்பட்டது. இதில் எடப்பாடி பழனிசாமி மற்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன், சி விஜயபாஸ்கர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பாரதிய ஜனதா கட்சி சார்பில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன், தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இரு கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் வீட்டில் சிறிது நேரம் ஆலோசனை நடத்திய நிலையில் எடப்பாடி பழனிசாமியிடம் நயினார் நாகேந்திரன் 15 நிமிடம் ஆலோசனை நடத்தினார். அப்பொழுது எப்போது தேர்தல் வந்தாலும் ஆளும் திமுக அரசை மக்கள் தூக்கி எறிவார்கள் என அவர் தெரிவித்தார். கோசனோ நினைவு தடகள போட்டியில் இந்திய தடகள வீரரும் முன்னாள் ஆசிய சாம்பியனுமான அப்துல்லா அபுபக்கர் ட்ரிபிள் ஜம்பில் பட்டம் வென்றார். கஜகஸ்தானில் நடைபெற்ற தடகள போட்டியில் ஆண்கள் பிரிவில் நடைபெற்ற ட்ரிபிள் ஜம்ப் போட்டியில் 29 வயதான கேரள வீரர் அப்துல்லா அபூபக்கர் கொரியாவின் யூ கியூமின் மற்றும் கிம் ஜாங் ஊவை விட சற்று முன்னால் 16.08 மீட்டர் உயரம் தாண்டி இந்த வெற்றியை பதிவு செய்தார்.
தனது சக போட்டியாளர்களை அபுபக்கர் 1 சென்டிமீட்டர் வித்தியாசத்தில் வீழ்த்தினார். தென்கொரிய வீரர்கள் உயரம் தாண்டுதலில் 16.07 மீட்டர் உயரம் தாண்டி வெற்றியை பதிவு செய்தனர். இந்த போட்டியில் கவுன்பேக் அடிப்படையில் யூ கியூவினுக்கு இரண்டாவது இடம் வழங்கப்பட்டது. தாய்லாந்தில் நடைபெற்ற 22 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய குத்துச்சண்டையில் இந்தியாவின் பாவனா சர்மா மற்றும் யாத்ரி படேல் ஆகியோர் அரையிறுதிக்கு முன்னேறினர். தலைநகர் பாங்காங்கில் நேற்று காலிறுதி சுற்று நடைபெற்றது. இதில் பெண்களுக்கான 48 கிலோ எடைப்பிரிவில் பாவனா வியட்நாமின் என்கோக் லின்சி என்கோவை எளிதாக வீழ்த்தினார். இதேபோல பெண்களுக்கான 57 கிலோ எடைப்பிரிவில் யாத்ரி பட்டேல் இலங்கையின் கீர்த்தனா உதயகுமாரை வெற்றி கொண்டார். இந்தியாவிற்கு எதிரான கடைசி டெஸ்ட் போட்டியில் இங்கிலாந்து அணி வெற்றி பெறும் நிலையில் உள்ளது. இரு அணிகளுக்கு இடையிலான ஐந்தாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டி லண்டன் ஓவல் மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் 224 ரன்களும் இங்கிலாந்து 247 ரன்களும் எடுத்தன. பின்னர் இரண்டாவது இன்னிங்ஸில் இந்திய அணி 396 ரன்கள் குவித்தது. 374 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற நிலையில் இரண்டாவது இன்னிங்ஸை இங்கிலாந்து தொடங்கி நான்காம் நாள் ஆட்ட நேர இறுதியில் 6 விக்கெட் இழப்பிற்கு 339 ரன்கள் எடுத்துள்ளது. இன்று ஐந்தாவது நாள் ஆட்டத்தில் இங்கிலாந்து அணி வெற்றி பெற இன்னும் 35 ரன்களே தேவைப்படுகிறது. இந்த ஆட்டத்திலும் இங்கிலாந்து அணி வெற்றி பெற்றால் 3-1 என்ற கணக்கில் தொடரை கைப்பற்றும்.